தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மீன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மீன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். நம்மளுடைய மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதான் இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? ஏமா நீங்க வேற காமெடி பண்றீங்க? எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயம். நாங்க எப்படி சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மீனராசிக்காரர்களே, இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பிறகு இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நிறைவேற போகுதுங்க. மீனராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரிய வீரியஸ்தானத்துல குரு பகவான், சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவான், ரண ருண ரோகஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் இருக்காருங்க. களத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. ராசியில ராகு பகவான் இருக்காரு. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
ராசி மண்டலத்துல நம்மளுடைய மீன ராசி 12வது ராசியா இருக்குதுங்க. மீன ராசிக்கு அதிபதிங்க குரு பகவானுங்க. poorattathi 4ஆம் பாதம், uthirattathi revadhi ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க மீன ராசியை சேர்ந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்முடைய மீன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம். இவங்க எல்லாருமே நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மீன ராசியில பிறந்தவங்க இயல்பாகவே இரக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய பேச்சுக்கு திறமை இருக்குதுங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு காலத்திலையுமே எந்த ஒரு செயலையுமே இவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மன கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. காலபுருஷ தத்துவத்துல கடைசி ராசியாக வலம் வரக்கூடியது மீன ராசிங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில பல கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சிருக்கலாம். சொந்த பந்தங்களால புறக்கணிக்கப்பட்டு பண விஷயத்துல நெருக்கடிகளை சந்திச்சிருக்கலாம். வீடு வாசல் கட்ட முடியாமலும் சொத்து பத்துக்களை சேர்க்க முடியாமலும் குடும்பத்துல சண்டை சச்சரவுகளுடன் நிம்மதி இல்லாம இருந்திருக்கலாம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எங்கு சென்றாலும் கஷ்டங்களும் அடிமைத்தனமான வாழ்க்கையும் இருந்திருக்கலாம். குரு பகவான் அதிபதியா இருந்தும் எந்த நன்மையும் கிடைக்கவில்லையே அப்படின்னு தோண்டி கூட இருக்கலாம்ங்க. குரு பகவான் அதிபதியாக இருந்தும் எந்த ஒரு நன்மையும் கிடைக்கலையே அப்படின்னு கூட நீங்க நினைச்சிருக்கலாம். இந்த நிலையெல்லாம் இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக மாற்றம் அடைய போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷமான வாழ்க்கையா மாறப்போகுது. குரு பகவான் இந்த மாதம் கடக ராசியில அதிசாரமாக பயிற்சி ஆகிறாருங்க. இதனால மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், கஷ்ட நஷ்டங்கள் மறைவதற்கான வழிகள் பிறக்கும். குரு பகவான் கடகத்துல உச்சமா இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் உண்டாகும், பணம் பெருகும், வீடு, நிலம், வண்டி, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேரும், காதல், கல்யாணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும், வெளிநாட்டு வேலை, படிப்பு, சுற்றுலா போன்ற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும், மக்களுடைய ஆதரவு பெருகும், எதிரிகள் ஓடி ஒளிவாங்க, கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் பெருக போகுது. அதிசாரமாக 5ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்வதால மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலமாய் இருக்கு. எந்த ஒரு செயலையும் நேர்த்தியாக செய்து முடிக்கும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலம் சூப்பரான காலமாய் இருக்குதுங்க.
இதுவரை தாயாரின் உடல் நலத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளும் இந்த காலத்துல காணாம போக போகுது. தாய் வழியில் இருந்த வாக்குவாதங்கள் குறைய போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. ஐந்தாம் வீட்டுல குரு அமர்வதால நம்பிக்கை அதிகரிக்க போகுது. முயற்சிகள் வெற்றி பெற போகுது. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டாகும். ராசிநாதன் குரு ராசியை பார்க்கறதுனால முகம் தெளிவடையும், இளமை பொலிவு கூடும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், செயல்பாடுகள்ல வேகம் பிறக்கும், தயக்கம் கவலை விலகும், மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் உண்டாகும். உங்களுடைய கனவுகள் ஆசைகள் அலட்சியம் எல்லாமே மாறி லட்சியம் எல்லாமே நிறைவேறுங்க. குரு 11ஆம் வீட்டை பார்க்கறதுனால பண வரவுல இருந்த தடைகள் நீங்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். பழைய கடன்களை அடைக்க புதிய வழிகள் பிறக்கும். புதிய சேமிப்பு திட்டங்கள்ல சேர்வீங்க. மூத்த உடன்பிறப்புகளால நன்மைகள் உண்டாகும். சொந்தமா தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சாமர்த்தியமான செயல்பாடுகளால லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. வேலையில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். பங்கு சந்தைகள்ல முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்கும். குரு 9ஆம் வீட்டை பார்க்கறதுனால ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். தந்தை வழியில நல்ல பலன் கிடைக்கும். தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். ஏழரை சனியால கஷ்டப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்துருச்சு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற வழியை பாருங்க. மீனராசிக்கார அன்பு உள்ளங்களே, மீனராசி, மீன லக்னம், மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்த மறதி, குழப்பம், பயம் எல்லாமே நீங்குங்க. புத்தி கூர்மை அதிகரிக்கும். திருமண யோகம் நடக்கும். நல்ல வீடு அமையும். பாக்கியம் இருக்கு. சொந்த பந்தங்கள் நெருங்கி வருவாங்க. மனக்கவலைகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். மற்றவர்களுடைய விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது நல்லதுங்க. வீட்டுக்கு தேவையான சொகுசு பொருட்களை வாங்க போறீங்க. வண்டி வாகனங்களை வாங்க போறீங்க. உங்க குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கக்கூடிய காலமா இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மீன ராசிக்காரர்களே, கடந்த சில வருடங்களாக கஷ்டம், தடை, தாமதம் அதிகமா இருந்திருக்கும். நிதிநிலை சுருங்கி வாய்ப்பு வந்து கை கூடாம போயிருக்கும். குடும்பத்துல பிரச்சனை, மன அழுத்தம், திருமண தடை, வேலை தடை, வெளிநாட்டு தடைகள் இருந்திருக்கும். ஆனா இப்போது குரு உச்சத்துல பயணம் செய்வதால வாழ்க்கை சீராக மாற ஆரம்பிக்க போகுது. மன அழுத்தம் குறைய போகுது. நல்ல எண்ணங்கள் உருவாகி உங்க வாழ்க்கையே சிறப்பா இருக்க போகுதுங்க. பழைய தடைப்பட்ட காரியங்கள் மெதுவா கை கூட ஆரம்பிக்க போகுது. நிதி நிலையில முன்னேற்றம் ஏற்பட போகுது. குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி அளவு கூட இடம் கிடையாது. மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 12ங்க.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள், பச்சை, நீலம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு, வடமேற்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் சிவன் கோவில், பெருமாள் கோயிலுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்துதான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவளை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையுமே செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல்ல வந்து உதவுவாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க, தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், உங்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல ஒரு 10% பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கான். மீனராசிக்காரர்களே, தேவையில்லாத பயங்களை ஒதுக்கிட்டு இனி வரும் வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. சொந்த வீடு அமைய வாய்ப்பு இருக்கு. விற்பனை, தொழில், வியாபாரம் போன்றவற்றில் பாக்கியம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட், பெட்ரோல் பங்கு போன்ற தொழில் செய்யறவங்களுக்கு யோகம் உண்டு. அலைச்சல், சோம்பல், மறதி, அவசரத்தன்மை, ஆரோக்கிய குறைபாடு போன்றவற்றிலிருந்து நீங்க விடுபட போறீங்க. குழந்தைகள் ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும்ங்க. சந்தோஷம், பொருளாதாரம் என எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்க நினைச்சபடியே நடக்க போகுது. தடைகள், தாமதங்கள் எல்லாமே நீங்க போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாறப்போகுது. குரு உச்சத்தால பணம், சொத்து, வண்டி, வாகனம் கிடைக்கும். திருமண யோகம் கைகூடும். குழந்தைகளால மகிழ்ச்சி உண்டாகும்.
வேலை வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். அரசியல் இருக்கவங்களுக்கு உயர்வு உண்டாகும். குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்கும். கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகும். கடந்த கால கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். இத்தனை நாளா நடந்தது ஒரு பாடம்ங்க. இப்போது நடப்பது நிம்மதிங்க. நடக்க போவது அருமையான வாழ்க்கைங்க. தெய்வ அனுகூலம் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அழகான வாழ்க்கையா மாறப்போகுது. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாம்ங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அதுக்கப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கைய பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும். இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசைகள் என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்க இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல் நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உடல் நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாறப்போகுது. கவலை இல்லாம நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி, ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கீங்க. நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்துல 100ல 90% பேர் நீங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டது ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி பழகும் போதும் சரி எச்சரிக்கையா இருக்கணும். உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்கும். அடுத்ததா மீன ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய மீன ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்க போகுது. பண வரத்து அதிகரிக்க போகுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடிய போகுது. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அகலப்போகுது.
தடைப்பட்ட பண உதவி கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. அடுத்ததா நம்முடைய மீனராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் uthirattathi நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதம் குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன கசப்புகள் மறைய போகுது. விருந்தினர்கள் வருகை இருக்க போகுது. குடும்ப செலவுகள் குறைய போகுது. பிள்ளைகள் உங்களுக்கு ஆலோசனை கேட்டு நடந்துப்பாங்க. பிள்ளைகளோட தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து கொடுக்க போறீங்க. அடுத்ததா நம்முடைய மீனராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் revadhi நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்குதடையின்றி நடக்க போகுதுங்க. எதிர்ப்புகள் விலக போகுது. பண வரத்து கூட போகுது. குடும்பத்தினர் தொடர்பான கவலைகள் நீங்க போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.